தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. T N TET தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. இந்த தேர்வுக்கான தெரியாத கேள்விக்கு விடையளிப்பது எப்படி? ஸோ அப்போனா ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். அந்த வீடியோ திடீர்னு ஒரு என்ன சொல் தொழில்நுட்ப கோளாறு கட் ஆயிருச்சு. இப்போ அந்த வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறோம். அந்த வீடியோ பக்கம் மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நம்பிக்கையோடு போங்க, கட்டாயமாக வெற்றி பெறுவீங்க நண்பா. வெற்றி பெறுவீங்களா? வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறிடா மறக்காம லைக் பண்ணும்பா. சரியா? ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். முதல் கேள்வி பாருங்களேன், இந்த முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. அதாவது நான் இப்போ கொடுக்க போகிறதெல்லாம் ஆசிரியர் தேர்வில் கேட்ட கேள்வி தான். ஓகேவா? எந்தெந்த பயிருக்கு எவ்வளவு இடைவெளி தேவை? இப்போ இந்த மாதிரி கேள்வி வருது. இப்போ இதுக்கு நம்ம பார்க்குறோம், விடை தெரிஞ்சால் டக்குன்னு வந்து நம்ம போட்டுடணும். நான் திரும்பி சொல்கிறேன், விடை தெரிஞ்சால் டக்குன்னு போடுறோம். முடிஞ்சா? ரெண்டாவது விஷயம், நம்ம எங்கேயாவது படிச்சிருக்கோமாங்கிற ஒரு மூணு செகண்ட் யோசிக்கிறோம். மூணு செகண்ட்லேருந்து அஞ்சு செகண்ட் எங்கேயாவது படிச்சிருக்கோமாங்கிறத யோசிக்கிறோம். அப்படி யோசிக்கும் போது நாலேஜ் வந்து கண்டிப்பாக வந்து போட்டலாம். முடிச்சா? அப்படி நம்ம யோசிக்கணும், அப்படின்னு தெரியல. புரிச்சாருப்பா? அப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு கொஷின் பார்க்குறோம். அப்பையும் இதை பற்றி எந்த ஒரு கேள்வியும் வரல. அப்போ இதற்கு எப்படி விடையளிப்பது? இப்போ அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். புரிச்சா? இப்போ இந்த ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன சொல்கிறது கிடைக்கல. புரிச்சா? இப்போ இதில் பாருங்கள், இதில் பார்க்கும்போது இப்போ பாருங்கள், நெல் வந்து ஏரோட, கரும்பு நன்னு, அதாவது கரும்பு வந்து நண்டோட, வாழை வந்து வண்டியோட, தென்னை வந்து தேரோடன்னு கொடுத்துருக்காங்க. புரிச்சா? இப்போ இந்த தென்னை தேரோடங்கிறது மூணுலேயுமே இருக்குது. இப்போ பாருங்கள், தென்னை தேரோட, தென்னை தேரோட, அதுக்கப்புறமா தென்னை தேரோட. அப்போ இந்த மூணில் எடுத்துக்குவோம். ஒன்று ஏபி ஏசிடியாக இருக்கணும். அது மூணில் ஏசிடி ஆப்ஷனாக இருக்கணும். புரிச்சாப்பா? இது வச்சுக்குவோம். புரிச்சா? அடுத்தது பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அதாவது பார்த்தீங்கன்னா நெல் நண்டோட, நெல் நண்டோட. அப்போ இங்கே பாருங்கள், சிடி, சிடியை வந்து நம்ம எடுத்துக்குவோம். சிடியை எடுத்துக்கோணும்பா. புரிச்சா? அடுத்தது பாருங்க, கரும்பு வண்டியோட, கரும்பு வண்டியோட இல்லை. புரிச்சா? வாழை ஏரோட, வாழை ஏரோட இல்லை. புரிச்சாப்பா? அப்போ இப்படி யோசிக்கும் போது நமக்கு சிடி. இப்போ நீங்கள் ரெண்டில் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஒரு ட்ரிக்கை மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா கரும்பு ஏரோட, வாழை வண்டியோட, அது பார்க்கும்போது தெரியுது, வாழை வண்டியோட. அப்போ நம்மளுக்கான விடைங்கிறது சி தான் இதற்கான சரியான விடையாக இருக்கணும். அப்போ இதற்கான சரியான விடை என்ன? சி தான் இதற்கான சரியான விடையும் கூட. புரிஞ்சான்பா? முதல் விஷயம் இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு தான் போடணும். இதுதான் வந்து தெரியாத கேள்விக்கு நீங்கள் வந்து விடையளிக்க முதல் ட்ரிக்கு. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது மிச்ச ஆப்ஷன்ஸ். இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ஷன்ஸ்லேருந்து போகிறதுன்னு சொல்லுவாங்க. புரிச்சா? அதாவது கேள்வி நம்மளுக்கு தெரியல, கேள்விக்கான விடை தெரியல, அப்போ விடையில இருந்து ஆப்ஷன்ஸ் போகிறதுக்கு தான் இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இது ஒரு முக்கியமான ட்ரிக்கு. இது உங்களுக்கு தயவுசெய்து யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்பா. அடுத்த கேள்வி பாருங்க, தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை கீழ் கண் கீழே கண்டவாறு வழங்குவர். இப்போ இதுதான் கேள்வி. புரிஞ்சா? இதுதான் வந்து கேள்வி. தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை கீழே கண்டவாறு வழங்குவர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரிஞ்சா? இது ஒரு டெட் எக்ஸாம் கொஷின். புரிஞ்சா? இப்போ இதுக்கான விடையை வந்து நம்ம விடை என்ன பண்ணுறோம், விடை வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம பாருங்கள், நாள் மீன், கோல் மீன், செவ்வாய், வெள்ளின்னு இருக்குது. புரிஞ்சாம்பா? இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த மீன் மீன்கிறது ரெண்டு டைம் வந்திருக்கு. சரி, மீன் மீன்கிறது ரெண்டு டைம் வந்திருக்கு. புரிஞ்சான்பா? இப்போ இது பாருங்கள், செவ்வாய் வெள்ளி, இதெல்லாம் என்ன சொல்ல ஒரு நாளை வந்து குறிக்குது. புரிஞ்சா? கோல் மீன் சொல்லுவாங்க கேட்டால் கிடையாது. அதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறோம், திங்கிங் படி கிடையாது. ஓகே, இதெல்லாம் ஒரு நாள் சம்மந்தப்பட்டது. அப்போ இதற்கான விடை என்ன வரும்? நாள் மீன். அப்போ ஆப்ஷன் ஏ.
இப்போ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறது, இப்போ இதற்கான விடை சரியான்னு கேட்டால் இந்த நாலு மீட்டர் அதுக்கான சரியான விடையும் கூட. புரிஞ்சா? இந்த மாதிரி தான் ஒரு கொஸ்டினை அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் ஒரு விடை, அதாவது வந்து இதுக்கு விடை தெரிஞ்சால் நீங்கள் டக்குன்னு போட்டணும். கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறோம், கிடைக்கல. அப்புறம் வேறு அடுத்த கொஸ்டின் பார்க்குறோம், அதுலேயும் கிடைக்கல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ தூக்கி இந்த விடையை போட்டணும். இப்படி போட்டிங்கன்னா கட்டாயமாக சொல்கிற நூறு சதவீதம் கரெக்டாக தான் இருக்கும். நூறு சதவீதம் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்த கேள்வி, இப்போ நிறைய பேர் என்ன சார் தமிழ் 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 தமிழ்லேயே போயிட்டுருக்கீங்க சார், கொஞ்சம் மேத்தமெட்டிக்ஸ் இதுக்கு கூட கொஞ்சம் ட்ரிக் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக கீழே கமெண்ட் வரும். கொஞ்சம் நான் இப்போ அதுக்கும் சொல்லிடுறேன், அதுவும் ஒன்றுமே கிடையாது, அதுவும் இதே மாதிரி லாஜிக் தான். அதாவது பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நான் கொஸ்டினுக்கே போகலங்க, கொஸ்டினுக்கே போகல. எனக்கு வந்து கொஸ்டின் படித்து பார்த்துட்டு ஆன்சர் தெரியல. புரிஞ்சா? நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், மேக்ஸிமம் வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல, டைம் வேறு எக்ஸாமுக்கும் டைம் வேறு ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண ஒன்றுமே கிடையாது. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்களேன், அறநூற்றி பதினாறு எம் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று எம் ஸ்கொயர், இருபத்தி எட்டு எம் ஸ்கொயர், அதே மாதிரி மூவாயிரத்தி இருபத்தி நாலு எம் ஸ்கொயர். புரிஞ்சான்பா? I think metre நினைக்கிறேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இதற்கான விடை என்னன்னு நமக்கு தெரியாது. புரிஞ்சா? இப்போ நம்ம பார்க்குறோம், இதில் பாருங்களேன், ட்ரிக்கு படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருபத்தெட்டு மீட்டர் மீட்டர்ஸ்ன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருக்குது. புரிஞ்சான்பா? இது ரெண்டுமே கிடையாது. புரிஞ்சா? இப்போ பாருங்க, இங்கே தான் வந்து ட்விஸ்டே இருக்குது. ஆறு ஆறு புரிஞ்சா? இங்கே அறுநூற்றி பதினாறு, அவனே வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கான். அறுநூற்றி பதினாறு அறுநூற்றி அறுபத்தி ஒன்று மீட்டர் மீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கான். புரிஞ்சா? இப்போ இது ரெண்டில் தான் ஏதோ ஒன்று விடையாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதில் ஏதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சம் லாஜிக் படி யோசிச்சு பார்த்தா, எப்போதுமே சொல்கிறேன், ஒரு சின்ன வேல்யூ தான் கண்டிப்பாக ஆன்சராக வரப்போகுது. புரிச்சா? இப்போ இது பாருங்கள், இதில் கொடுத்துருக்க அம்சம் பாருங்க, எழுபது ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இது பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். புரிச்சா? மேக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக தான் கண்டிப்பாக ஐடியாலஜி கிடைக்கும். புரிச்சா? அந்த ஐடியாலஜி வைக்க பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், அறுநூற்றி பதினாறு தான் மீட்டர் தான் மீட்டர் ஸ்கொயர் தான் இதற்கான விடை நண்பா. புரிச்சா? அறுநூற்றி பதினாறு மீட்டர் ஸ்கொயர் தான் இதற்கான விடை. புரிச்சா? இது எப்படி சார் யோசிச்சிங்க கேட்டால், இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அறுநூற்றி பதினாறு அறுநூற்றி அறுபத்தொன்று. பாக்கி ரெண்டு ஆப்ஷன் நம்ம ஒமிட் பண்ணிட்டோம், பாக்கி ரெண்டு தான் இருக்குது. பாக்கி ரெண்டில் இதை போ இதை கொஞ்சம் யோசிக்கிறோம், கொஞ்சம் சம்ம மட்டும் லைட்டாக பார்க்குறோம், ஒரு டைம் படித்து பார்க்குறோம். படித்து பார்த்தா அப்போ இதுதான் இதுக்கான சரியான விடைங்கிறத போட்டு நம்ம ஓட்ட ஆன்சர் பண்ணி போயிடறோம் நண்பா. இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள், ஒரு வித்தலை தாவர இலையின் என்ன சொல்ற பலிசோடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. புரிச்சா? கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. புரிச்சா? கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. புரிச்சா? இப்போ இதற்கு வந்து விடை என்ன பண்ண போகிறோம்? புரிச்சா? விடை வந்து சில நேரம் சொல்லி முடிச்சிடறேன். சில நேரங்களில் நீங்கள் கொஸ்டினை இங்கிலீஷில் அப்ரோச் பண்ணால் கொஞ்சம் என்ன சொல்றது, சில பேர்த்துக்கு இங்கிலீஷ் ஈஸியாக விடை தெரியும். புரிச்சா? இங்கிலீஷில் மோஸ்ட்லி அப்ரோச் பண்ணி பாருங்கள். இங்கிலீஷில் மோஸ்ட்லி அப்ரோச் பண்ணால் அது கூட விடை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஆணித்தரமான உண்மை. முடிச்சா? சில பேர் வந்து என்ன சொல்கிறது, தமிழில் படித்தா சில நேரம் புரியாமல் இருக்கும், இங்கிலீஷ் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ இதுக்கான விடை என்ன வரும்? இப்போ இதுக்கு வந்து விடை வந்து தெரியாத பட்சத்தில் நம்ம என்ன போடணும்னா, விடை தெரியலை, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணல நம்ம நினச்சோம்னா இதற்கான விடை என்னென்னா, அதாவது கூற்று சரி, காரணம் சரி.
இதுதான் இதற்கான சரியான விடை நண்பா. புரிச்சா? கூற்று சரி, காரணம் சரி, இதுதான் நம்ம போடணும். புரிச்சா? அதாவது வந்து நம்மளுக்கு அந்த விடை தெரியலை, அதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு மூணு கொஷின் பார்த்துட்டோம், அதே மாதிரி கடைசியில் நம்மளுக்கு வந்து என்ன சொல்லி நமக்கு ஒன்று யோசிச்சுட்டோம், எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்தில் கூற்று காரணம் சரி இந்த மாதிரி தான் போடணும் நண்பா. ஆனால் இதற்கான இந்த கேள்விக்கான சரியான விடை என்னென்னா கூற்று சரி காரணம் தவறு. இதுதான் இதற்கான சரியான விடை நண்பா. நிறைய பேர் அப்புறம் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க சார் தப்பு தப்புன்னு. இதுக்கான சரியான விடை இதுதான். அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு படித்து பார்க்குறீங்க, தெரியல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பண்ணி பார்க்குறீங்க, புரிச்சா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்க, அப்பையும் தெரியாத பட்சத்தில் இந்த கூற்று காரணம் சரி இந்த ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். ஆனால் இந்த கேள்விக்கான விடை வந்து கூற்று சரி காரணம் தவறு, அதுதான் சரியான விடை நண்பா. இப்போ அடுத்த கேள்வி பொறுத்துக. கண்டிப்பாக என்ன சொல்றது, ஒரு பத்து கேள்வி பொறுத்துக கண்டிப்பாக கேட்டுருவான். புரிஞ்சான்பா? பத்து கேள்வி பொறுத்துக்க வந்து கண்டிப்பாக கேட்டுருவான். இப்போ என்னென்னா இந்த பொறுத்துக்கு வந்து நம்ம பார்க்குறோம். புரிஞ்சா? பொறுத்துக்கு வந்து பார்க்குறோம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், விடை தெரியுது, டக்குன்னு வந்து ஆன்சரை போட்டு போயிடும். புரிஞ்சா? இப்போ விடை தெரியல, நம்ம படித்து பார்க்குறோம், விடை தெரியல. நான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் தமிழ், இங்கிலீஷு, சைக்காலஜி நல்லா படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு சோசியலில் இந்த கொஷின்ஸ் வந்து விடை தெரியல. இப்போ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் யோசிக்கணும். திங்கிங் தாட், அந்த திங்கிங் போகிறோம், திங்கிங் தானே திங்கிங் பண்ணான்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் வந்து பார்க்குறோம், அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான விடை தெரியல. அப்புறம் இங்கிலீஷில் படித்து பார்க்குறோம், அப்பையும் வந்து விடை தெரியல. இப்போ நம்ம என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணணும், பொறுத்துக்க. புரிச்சா? இப்போ தான் அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுறோம். என்னென்னா முதல்ல பார்க்குறோம், முதல்ல பார்த்தா மூணு சீலே வந்திருக்கு, பி, அதாவது வந்து பி பார்த்தீங்கன்னா மூணு சொல்கிறாங்க. புரிச்சா? அப்போ இது ரெண்டுமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி சீலையும் பார்த்தோம்னா இது ரெண்டுமே கரெக்டாக தான் வந்திருக்கு. புரிச்சா? அப்போ ஆந்திர பிரதேசம் வந்து போரா கோயில்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அப்போ அதற்கான விடைங்கிறது உத்தரகாண்டுங்கிறது இந்த ராபர்ட் குகைன்னு நினைக்கிறேன். அப்போ விடை வந்து ஏ தான் இதற்கான சரியான விடைன்னு நினைக்கிறேன். ஏ தான் சரியான விடையா? டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏ தான் இதற்கான சரியான விடையும் கூட. புரிஞ்சா? இது வந்து தெரியாத பட்சத்தில் தெரியாத பட்சத்தில் புரிஞ்சா? இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சாலே டக்குன்னு கண்ணை மூடி ஏன் போட்டு போயிடலாம். உத்தரகாண்ட் ராபர்ட் குகை மற்றும் தப்ஸ் தப்ஸ்கன் கோயில் சொல்லி மென்ஷன் பண்ணி போயிடலாம். புரிஞ்சா? மத்திய பிரதேசம் சொன்னால் என்ன சொல்கிறது, பச்சைமலை மலைகள், இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு போயிடலாம். அதுதான் வந்து இதுக்கான ஆப்ஷன் கூட. புரிஞ்சான்பா? அதனால் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிங்க, யோசிச்சு பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்கப்பா. புரிஞ்சா? இது வந்து இந்த ட்ரிக்குங்கிறது இது வந்து எல்லா கொஸ்டினும் அப்ளிகபிள் ஆகுமான்னு கேட்டால் உங்கள் லக்கு பொறுத்த. சில நேரம் வந்து சில நேரம் அப்ளிகபிள் ஆகும், சில நேரம் வந்து இதாயிரும். அதனால் வந்து இந்த ட்ரிக்கு மோஸ்ட்லி கண்டிப்பாக மோஸ்ட்லி நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் கரெக்டாக அமைய வாழ்த்து வாய்ப்புகள் அதிகபட்சமாக உண்டு. அதை நான் ஆணித்தரமாக சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நான் பார்த்த வரைக்கும் டெட்டில் நான் எல்லா கொஸ்டின் பேப்பரும் அனலைஸ் பண்ணி தான் இதை நான் எடுத்தது. மோஸ்ட்லி எல்லா கொஸ்டினும் இந்த மாதிரி தான் இருக்குது. புரிச்சா? மோஸ்ட்லி தெரியாத பட்சத்தில் இந்த மாதிரி ட்ரிக் ட்ரை பண்ணிங்கன்னா கட்டாயமாக அது கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி கூற்று காரணம் அதுவும் வந்து மோஸ்ட்லி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் கொஸ்டின் பேப்பர் நான் பார்த்து தான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோ அந்த அடுத்து தான் காட்டுறேன். அது பார்க்கும்போதும் அதுதான் ஆன்சராக இருக்குது. கூற்று காரணம் சரி தான் கொடுக்குறாங்க. புரிஞ்சா? தவறுங்கிறது யாருமே கொடுக்கல. அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கேள்வி, அதாவது பார்த்தீங்கன்னா மியாசாவின் புறநிலை நடைபெற்றக்கூடிய சரியான ஒழுங்குமுறை தேர்ந்தெடுக்க. இது ஒரு சயின்ஸ் கொஸ்டின். புரிச்சா? மேக்ஸ் ப்ளஸ் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, இல்லை இவிஎஸ் பேப்பர் ஒன் எழுத இவிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. இப்போ இதுக்கு வந்து விடை தெரியணும்.
சரி, இதுக்கு விடை தெரியணும். இப்போ நான் படித்து பார்க்குறேன், டக்குன்னு விடை தெரியுது போட்டுறேன். இல்லை கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறேன், விடை தெரியல. அப்பையும் விடை எனக்கு தெரியல, படித்து பார்த்தா தெரியல, எனக்கு செகண்டு பார்த்தா எதுவுமே தெரியல, விடையே தெரியல. இப்போ நான் என்ன பண்ணணும் சார், அது சொல்லுங்கள் சார். இப்போ பாருங்களேன், ஏபி ரெண்டும் ஒன்றா மேட்ச் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மேட்ச், இது ரெண்டும் மேட்ச் ஆயிடுச்சு, இது ரெண்டும் இங்கே மேட்ச் ஆகுது. அப்போ ஏபியில் நம்ம சொல்லி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், ஏலையும் மேட்ச் ஆகுது, இது சிலையும் மேட்ச் ஆகுது. ஓகே, ஏலையும் மேட்ச் ஆகுது, சிலையும் மேட்ச் ஆகுது. அப்போ இதையும் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பிலையும் மேட்ச் ஆகுது, ஏலையும் மேட்ச் ஆகுது. இது எல்லாமே சொல் அப்படியே மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா. இப்படி கணக்கு வைக்கும்போது இதுக்கான விடைங்கிறது ஏ தான் இதுக்கான சரியான விடைங்கிறது நான் நினைக்கிறேன். அப்போ அதுதான் அதுக்கான சரியான விடையும் கூட. ஏ தான் இதற்கான சரியான விடையும் கூட நண்பா. சரியா? ஏன்னா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அஞ்சு ஆறு கொஷின் பார்த்துட்டோம். இது வந்து நான் எல்லா கொஷின் அப்புறம் எடுத்து தான் பார்த்துருக்கேன். நான் வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு வந்து நான் சும்மா கொடுக்கணும் மிச்சமாக வந்து போடணும்னு சொல்லி போடல. இது வந்து அத்தாச்சிங்க, இது வந்து ஆதாரத்தோடு வந்து நான் கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி இந்த ட்ரெக்கை ட்ரை பண்ணி பாருங்க சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் இப்போ இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காமிச்சிட்டீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த கொஷின் பேப்பர்லாம் காட்டுங்க சொன்னீங்க. இப்போ அதையும் எடுத்து காட்டுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு டெட்டு பேப்பர் டூவில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, கொஞ்சம் தமிழ் கேள்வி. இப்போ இதுக்கு வந்து நம்ம விடை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கேள்வி பார்க்குறீங்க, விடை தெரிஞ்சால் டக்குன்னு போடுறீங்க, ரெண்டாவது கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்க, இன்னும் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தெரியுது, டக்குன்னு வந்து போட்டு போயிடும். முடிச்சா விடை தெரியலை, அப்போ நம்ம என்ன பண்ணணும் அதான் பார்க்க போகிறோம். முடிச்சா இப்போ நம்ம விடை தெரியலை, இப்போ இந்த ஆப்ஷனே போயிடுவோம். இப்போ இதை பார்த்தா ஏபிசிடின்னு கொடுத்தாச்சு. புரிஞ்சா? இப்போ நாலு ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. புரிஞ்சா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே பாருங்களேன், அதாவது முதல்ல பாருங்கள், இந்த நாலு வந்து மூணுலேயுமே வந்திருக்கு, அதாவது பிசிடி மூணுலேயுமே வந்திருக்கு. ஏ வந்து என்ன வந்திருக்குன்னா ஒன்றில் வந்திருக்கு. நம்ம ஒன்றை வந்து இங்கே எடுக்கலை, ஒன்றை விட்டுருவோம். புரிஞ்சா? அப்போ சிடி சிடியை மட்டும் வைப்போம். புரிஞ்சா? சிடியை வைப்போம். இங்கே வந்து ரெண்டு வந்து டியில் மட்டும் வந்திருக்கு. அப்போ இதற்கான விடைங்கிறது டி தான் இதற்கான சரியான விடையும் கூட நண்பா. புரிஞ்சா? டி தான் இதற்கான சரியான விடையும் கூட. பார்த்து வச்சுக்கோங்க. பொண்ணோடு வந்த கரியும் பெயரும் எதில் வரும்? அது வந்து அகநானூறு. நம்ம அந்த ட்ரிக்கை அது அந்த அதற்கான விடை தெரியுது. அதற்கான விடை தெரியுது. ஒன்று ரெண்டு ஒன்று நான் ஒன்று ஒன்று நம்ம நாலு டி தான் சொல்ல முடியும், ஏ டி தான் சொல்ல முடியும். புரிஞ்சு? ஏ டி தான், ஏ ஒன் ஏ ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆன்லைன் எக்ஸாம்னால ஏ ஒன் ஏ ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து டியை மட்டும் நம்ம என்ன சொல்லுது ஏ, அதாவது வந்து நம்மளுக்கு அது ஒன்று மட்டும் ஆன்சர் தெரிஞ்சால் நம்ம அடுத்த ட்ரிக் யூஸ் பண்ணும்போது டி தான் ஆன்சருங்க நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சு? அது ஒன்று தான் இது. ஏன்னா நான் இப்போ இந்த கொஷின் பார்க்கும்போது எனக்கு நான் இந்த கொஷின் இப்போ தான் பார்க்குறேன். அப்போ எனக்கு விடை வந்து இதுதான் தெரியுதுன்னு வச்சுக்கிட்டேன்னா நான் பார்த்தீங்கன்னா டி தான் வந்து என்ன சொல்லுது குயிக் பண்ணுவேன். அதுதான் வந்து அதுக்கான சரியான விடையாக கூட இருக்கணும் நண்பா. இப்போ இந்த கேள்வி பாருங்கள், இந்த கேள்வி கண்டிப்பாக ஒரு பத்து கேள்வி கண்டிப்பாக கேட்டுருவாங்க. இந்த மாதிரி கேள்வியும் கண்டிப்பாக வரதான் போகுது. அதாவது மணல் பரப்பில் மரங்கள் வளர வேண்டுமெனில் மண்ணில் அதாவது தன்மை மாற்ற வேண்டும். மண்ணில் தன்மையை மாற்ற மண்ணுள் புழுக்கள் அதாவது சிவப்பு கட்டெரும்புகள் உதவும் சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? இப்போ இதுக்கான விடை வந்து நம்மளுக்கு தெரியல. இப்போ இதுக்கான விடை நம்ம என்ன கொடுக்கணும்னு சொன்னேன், கூற்று ஒன்று இரண்டு சரின்னு சொல்லி கொடுக்கணும்னு சொன்னேன். புரிஞ்சா? அப்போ இதற்கான விடையும் அதுதான், கூற்று ஒன்று சரி, ஒன்று இரண்டும் சரி. இப்போ இதுதான் இதற்கான சரியான விடை நண்பா. புரிஞ்சா? இதை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் பார்த்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தொண்ணூஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. இப்போ நாலு கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க புரிஞ்சுப்பா. இப்போ இந்த மாதிரி கேட்டால் அனைத்தும் சரின்னு சொன்னால் அந்த அனைத்தும் சரிதான் போடணும். விடை தெரிஞ்சால் டக்குன்னு போட்டுடலாம். விடை தெரியாத பட்சத்தில் கொஞ்சம் யோசிக்கிறோம், தெரியல அனைத்தும் சரி தான் போடணும். புரிச்சா? இப்போ இதற்கான விடை பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது ஒன்று இரண்டு மூன்று ஆகியன சரின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று மூன்று நான்கு சரின்னு கொடுத்துருக்காங்க. புரிச்சாப்பா? இப்போ இந்த ஒன்றுங்கிறது எல்லாத்துலேயும் வந்துருச்சு. அப்போ ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டு தான். புரிச்சா? ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டு தான். இப்போ இரண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்திருக்கு. புரிச்சா? மூன்றும் ரெண்டில் வந்திருக்கு. அப்போ இதற்கான விடைங்கிறது சி தான் இதற்கான சரியான விடை நண்பா. இது சி தான் இதற்கான சரியான விடையும் கூட. ஒன்று இரண்டு மூணு. ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை, அதாவது ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து சீர்கேடுகளை வெளியிட்டார். ராஜாராம் மோகன் ராய் கவர்னர் ஜெனரலாக வில்லியம் பெண்டிங் பிரபு ஆதரிக்கப்பட்டார் என்பது தவறான ஒன்று நண்பா. புரிச்சா நண்பா? அவ்வளோதான். இதுதான் நான் சொன்ன ட்ரிக்கு. எல்லா ட்ரிக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் திரும்பி திரும்பி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். முதல்ல போன உடனே கேள்விகளை ஒரு முறைக்கு இரண்டு முறை படிங்க. படித்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விடை தெரியும் என்ற நம்பிக்கையோடு போங்க. புரிச்சா? இன்னொன்று, பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, நிதானமாக போங்க. கட்டாயமாக நம்ம வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோடு போங்க. அந்த நம்பிக்கைங்கிற ஒன்று இருந்தால் கட்டாயமாக சொல்கிற வெற்றி உறுதி. புரிச்சா? கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கல்ல, அந்த எண்ணம் இருந்தாலே கட்டாயமாக சொல்கிறேன் நீங்கள் தான் வெற்றியாளர். புரிஞ்சான்பா? நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவோம்னு நம்புறேன். கண்டிப்பாக தொடர்ச்சி வந்து நல்லபடியாக படிங்க. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.